வணக்கம். தமிழக சட்டமன்றத்தில் இன்று நடைபெற்ற சம்பவத்தை குறிப்பிட்டு தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ட்விட்டரில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். திமுக அரசு தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்கவும், சட்ட ஒழுங்கு சீர்குலைவினால் ஏற்பட்டுள்ள பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்பவும் சட்டமன்றத்தில் பின்பற்ற வேண்டிய விதிகளை சுட்டிக்காட்டியதற்காக தமிழக ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது. இன்று நமது தமிழ் ஆளுநர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் திமுக அரசு அதனை மறுத்திருக்கிறது. திமுக அரசிற்கு பின்ப பின்வருவனவற்றை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று மனோன்மணி சுந்தரம் பிள்ளையர் அவர்கள் எழுதிய அசல் தமிழ்தாய் வாழ்த்தை திருத்தப்பட்ட பாடலை மாநில அரசின் தமிழ்தாய் வாழ்த்து என முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு அரசாணையை அறிவித்தார். அது அரசு தொடர்பான அனைத்து செயல்பாடுகளும், கல்வி நிறுவனங்களின் செயல்பாடுகள் மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வரை தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரைக்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை. தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை மாதம் ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருந்தபோதுதான் முதன்முறையாக ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் முறையே தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. மத்திய அரசின் தேசிய கீதம் தொடர்பான உத்தரவுகளின்படி மாநிலம், யூனியன் பிரதேசத்தில் நடக்கும் முறையான அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர், துணை ஆளுநர் வருகையின் பொழுது நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் பொழுது தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்து தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி வழங்குவதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், பொதுமக்களின் கவனத்தை திமுக அரசின் நிர்வாக தோல்வியிலிருந்து திசை திருப்ப முயற்சி செய்ய வேண்டாம் என்றும் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆளுநர் உரை தொடங்கும் முன்னரும் நிறைவு பெற்றதும் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதை வாசிப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே பாஜகவின் நிலைப்பாடு என்று தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு திமுக அரசிற்கு கண்டனங்களை தெரிவித்தும் தற்பொழுது அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.